அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு சிந்திய கண்ணீர் வீண் போகாது. இனிமேல் தான் லாட்டரி யோகம் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு திடீரென பண வரவிற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சற்று கூடுதலாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் நாம் கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் அதே சமயம் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறிய முதலீடு மிகப்பெரிய அளவில் லாபத்தை பெற்றுத்தரும். ஆனால் இது போன்ற வாய்ப்பு தான் இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பணவரவை பெற்றுத்தரப்போகிறது. என்றைக்கோ செய்த முதலீடு இன்றைக்கு அது பல மடங்காக உயர்ந்து மிக வலுவாக லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை வந்து சேரப்போகிறது. ஆனால் அதே சமயம் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கிடைக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் இந்த லாட்டரி வாங்கக்கூடிய அனைவருக்குமே அதன் பலன் கிடைக்காது. அதில் யாராவது ஒரு சிலர் தான் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். ஆனால் இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு என்பது உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பலனை பெற்றுத்தரக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாட்டரி யோகம் என்றவுடன் லாட்டரி சீட்டில் அதிர்ஷ்டம் அடிக்குமா என்பது நிச்சயமாக இல்லை. தமிழ்நாட்டில் அவை முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் உங்களுடைய சிறு முயற்சி மிக பெரிய அளவிலான லாபத்தை பெற்றுத்தரும் என்பதுதான் இதன் அடிப்படையான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பலர் நம்மில் நினைத்திருக்கலாம், இவ்வளவு கடினமாக உழைக்கிறோம், ஆனால் ஏன் முன்னுக்கு வர முடியவில்லை என்று. அதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. மிக சுமாட்டாக பணிகளை செய்து முடிப்பதோடு மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த வேளை நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ஏனென்றால் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ராகு மற்றும் சனி இணைந்திருக்கின்றன. திருக்கணிதத்தின்படி விரயத்தில் நுழைந்தாலும் வாக்கியத்தின்படி லாபத்தில் தான் வலம் வருகிறார். முழுமையாக விரயத்தை ஆட்கொள்ளாத சூழலில் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட உத்தியோகம் தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான லாப வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் பெரிய அளவுல முயற்சியின்றி இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சிந்திய கண்ணீர் அனைத்தும் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான சலுகைகளை நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வேலை இல்லாமல் திணறிக் கொண்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நல்ல வேலை கிடைக்கும் அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. தொழில் ரீதியாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி, ராகு மிகவும் வலுவான அமைப்பில் வலம் வருகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் புதிய விற்பனை நிலையம் திறத்தல் உள்ளிட்ட பல புதிய கிளைகளை திறத்தல் மற்றும் புதிதாக தொழில் துவங்குதல் போன்ற பணிகளை மிக அற்புதமாக மேற்கொள்வதோடு லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பொருளாதார நிலையை சீர் செய்யக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் அற்புதமாக உங்களை தேடி வருகிறது. மேசராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி மற்றும் ராகுவின் இணைவு அபரிவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதோடு நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த வேளையில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து வலம் வருகிறார். சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேதுவும் புதனும் அவருடன் இணைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடம் வலுப்பெறுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை தந்தை வழி உறவு முறைகளில் சந்திப்பதோடு மட்டுமல்லாது பல பிரச்சனைகள் நெருக்கடிகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதன் மூலம் நிறைந்த மனநிறைவு உருவாகக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. வித்யாகரகரான புதனும் அவருடன் இணைந்திருப்பதால் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் உற்சாகம் பிறக்கும் தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மோட்சகரகரான கேது ஐந்தில் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம் முற்றிலுமாக நீங்குவதோடு மட்டுமல்லாது ஆன்மீக சிந்தனையும் இந்த தருணத்தில் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூஷத்தில் வலுவாக வலம் வருகிறார். எனவே இந்த தருணம் என்பது மேசராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய வெற்றிகள் உறுதியாக உண்டு. தைரியஸ்தானத்தில் குரு இருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் நினைப்பதை காட்டிலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் காரிய வெற்றி நிறைவாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைகிறது. எனவே மகிழ்ச்சி இரட்டிப்பாக மாறும் தருணமாக இந்த வேளை உறுதியாக அமைவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கினாலும் அந்த வாய்ப்பு உங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நிச்சயமாக பெற்றுத்தரப்போகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் யோகஸ்தானமாகிய ஆறில் மிகுந்த பலத்துடன் வலம் வருகிறாருங்க. எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தோஷங்கள் நீங்கும். ஏனென்றால் யோகஸ்தானத்தை அவர் வலுவுள்ளதாக மாற்றுவதால் அனுகூலமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்தபடியே விவசாயம் சார்ந்த பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதோடு கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய தருணமாகவும் விளையாட்டுத்துறை மற்றும் மருத்துவத்துறை, காவல்துறை உள்ளிட்டவற்றில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் நாதராக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் வலம் வருவதால் கலைத்துறையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுக்கிரனின் ஆதிக்கம் வலுவாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் வாய்ப்புகள் திருப்திகரமாக அமையும். கலைத்துறை ரீதியாக சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் திடீரென கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக பெரிய அளவிலான வருமானத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிதாக பல திட்டங்களை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் புதிதாக பல பணிகளை கலைத்துறையில் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் உண்டு. செலவுகளை குறைப்பதோடு வருமானத்தை உயர்த்தும் அற்புதமான வேலையாக மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவும் நிறைவாக கிடைக்கும் வேலையாக அமைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக அற்புதமான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வாரத்தில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரன் இந்த வேளையில் பத்து, பதினொன்று, பனிரெண்டு என பல இடங்களில் வலம் பெற போகிறாருங்க. ஜென்மத்தில் நுழையும் முன் மிக சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சந்திரனின் அமைப்பு திடீரென பல புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வில் திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வகையில் சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். விநாயகனின் அருளால் தங்களுடைய வாழ்வில் சிந்திய கண்ணீர் அனைத்தும் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஆற்று யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும்.